Hi friends, நம்ம TNPSC வெற்றி பயிற்சி சேனலில் திருக்குறள் நியூ சிலபஸில் உள்ள 20 அதிகாரம் ரிவிஷன் ப்ளஸ் அதில் உள்ள ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஷின்ஸ் எது பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நம்ம 16 அதிகாரம் ரிவிஷன் முடிச்சிருக்கோம். அதுக்கான வீடியோஸ் யாராச்சும் பார்க்காம இருந்தீங்கன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் போயிட்டு செக் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோஸ் பார்க்கும்பொழுது எப்போதுமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட்டில் வந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போனா தான் உங்களுக்கு எல்லா திருக்குறளுக்கான விளக்கம் ப்ளஸ் அதுலேருந்து எப்படிலாம் கொஷின் கேட்டிருக்காங்கன்ற ஐடியாஸ் கிடைக்கும். அண்ட் வீடியோஸ் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே ஆஃப் பண்ணிடாமல் என்னுடைய டெலிகிராம் சேனலில் இதுக்கான PDF உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் போய்ட்டு அகைன் ஒன் டைம் ரீகால் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு மறக்காமல் இருக்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து என்னோடய சேனல் பேஜ் ப்ளஸ் டிஸ்கிரிப்ஷனில் அவைலபிளாக இருக்கும். அதில் போயிட்டு செக் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் வீடியோஸை லைக் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கான ஒவ்வொரு சப்போர்ட் என்னோடய அடுத்தடுத்த வீடியோவுக்கு எனக்கு ரொம்பவே என்கரேஜிங்காக இருக்கும். ஓகே, இன்றைக்கான அதிகாரத்துக்குள்ளே போகலாம் வாங்க. கண்ணோட்டம். கண்ணோட்டம் என்னும் களிப்பெருங்காரிகை உண்மையான் உண்டி உலகு. இந்த உலகம் அன்பும் இரக்கமும் இணைந்த கண்ணோட்டம் எனப்படுகிற பெரும் அழகை கொண்டவர்கள் இருப்பதால் தான் பெருமை அடைகிறது. என்ன சொல்கிறாங்க? கண்ணோட்டம் எனும் களிப்பெருங்காரிகை, காரிகைனா அழகு, ஓகேவா? என்ன சொல்கிறாங்க? இந்த உலகம் வந்து அன்பும் இரக்கமும் ரெண்டுமே எல்லாருடைய கண்ணோட்டத்திலையுமே அன்பும் இரக்கமும் கலந்து இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய அழகை கொண்டவர்களாக இருக்கிறதுனால தான் இந்த உலகமே வந்து பெருமை அடைகிறது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்கிறாங்க. ஸோ எப்படி கொஷின் கேட்பாங்கன்னா, இந்த உலகமானது டேஷ் டேஷ் இணைந்த கண்ணோட்டம் எனப்படுகிற பெரும் அழகை கொண்டவர்களால் பெருமை அடைகிறது அப்படின்னா அன்பும் இரக்கமும். கண்ணோட்டத்துள்ளது உலகியல் அஃதிலார் உண்மை நிலக்கு பொறை. அன்புடன் அரவணைத்து இரக்கம் காட்டும் கண்ணோட்டம் எனப்படும் உலகியலுக்கு மாறாக இருப்பவர்கள் இந்த பூமிக்கு சுமையானவர்கள். என்ன சொல்கிறாங்க? கண்ணோட்டத்து உள்ளது உலகியல், அதாவது இந்த உலகத்தில் உள்ள எல்லாருமே அன்போடு அரவணைத்து இரக்கம் காட்டக்கூடிய கண்ணோட்டத்தோடு இருக்கணும். அக்திலார் அப்படி இல்லாமல் அதுக்கு மாறா அன்போடு எல்லாரையும் அரவணைச்சு இருக்கக்கூடிய குணம் இல்லாமல் அதுக்கு மாற்றாக இருக்கக்கூடிய எல்லாருமே உண்மை நிலக்கு பொறை, அதாவது இந்த நிலத்துக்கு சுமையானவர்களாக, பூமிக்கு சுமையானவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பண்ணென்னா பாடற்கு இயைபின்றில்லே கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். இது நல்லா பார்த்துக்கோங்க, இதுல இருந்து அடிக்கடி கேட்டிருக்காங்க. இரக்க உணர்வு அன்பு என்னும் கண்ணோட்டத்துடன் பொருந்தி வராத கண்ணும் பாடலுடன் பொருந்தி வராத இசையும் பயன் தராதவை ஆகும். என்ன சொல்கிறாங்க? பண் என்னாம், பண்ணுன்னா இசை. ஸோ இரக்க உணர்வு அன்பு அப்படின்னு சொல்லக்கூடிய கண்ணோட்டத்தோட பொருந்தி வராத கண்ணும் பாடலுடன் இசை பொருந்தி வராத இசையும் பயன் தராதவை ஆகும். ஓகேவா? ஸோ என்ன சொல்கிறாங்க? இரக்க உணர்வையும் அன்புன்ற கண்ணோட்டத்தோட பொருந்தி வராத, நம்ம கண்ணில் வந்து அன்பு அப்படின்ற ஒரு கண்ணோட்டம் இருக்கணும். அப்படி பொருந்தி நம்ம கண்ணில் அது வரலை அப்படின்னாலும், அதாவது நம்ம கண்ணில் அன்புன்றதே இல்லைனாலும் பொருந்தி பாடலுடன் பொருந்தி வராத இசையும், எப்படி ஒரு பாடலோட இசை பொருந்தி வரலைன்னா அது எப்படி இருக்கும், அது நல்லா இருக்காது இல்லையா கேட்கறதுக்கு. அதே மாதிரி பயனற்றதாக ஆகிவிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அன்பு எனும் கண்ணோட்டத்துடன் பொருந்தி வராத கண்ணானது பாடலுடன் பொருந்தி வராத எதை போன்று பயன் தராதது அப்படின்னா இசையை போன்று. உளபோல் முகத்தவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். அகத்தில் அன்பையும் இரக்கத்தையும் சுரக்கச் செய்யாத கண்கள் முகத்தில் உள்ளவை போல் தோன்றுவதை தவிர வேறு எந்த பயனும் இல்லை, இல்லாதவைகள் ஆகும். உள போல், உளம்னா உள்ளம், மனம், அகம், சரியா? உளபோல் முகத்தவன் அன்பை அகத்தில் உள்ளத்தில் அன்பையும் இரக்கத்தையும் இல்லாமல் ஒருத்தன் இருக்கான்னா அவன் முகத்தில் அது உள்ள அவன் மனசில் அன்பு இரக்கமும் இருந்தால் மட்டும்தான் அது அவனோட முகத்துலையும் தெரியும். அப்படி இல்லாமல் இருந்தால் அது முகத்தில் வந்து ஜஸ்ட் அவன் தெரிகிற மாதிரி நடிக்க தான் செய்வானே தவிர அதனால் வேறு எந்த பயனும் கிடையாது. ஸோ என்ன சொல்கிறாங்க, நம்ம முகத்தில் உண்மையிலேயே அன்பும் கருணையும் இருக்கும் அப்படின்னா அது மனசில் இருந்தால் தான் அது முகத்திலேயே வெளிப்பட்டு நிற்கும்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து கண்ணிற்கு அணிகலம் கண்ணோட்டம் அஃதின்றில்லேல் புண்ணென்று உணரப்படும். கருணையுள்ளம் கொண்டவருடைய கண்ணே கண் என்று கூறப்படும் இல்லையானால் அது கண்ணல்ல புண். அதாவது இதுவும் அடிக்கடி கேட்டிருக்கதான், பார்த்துக்கோங்க. அதாவது எவர் ஒருவர் கருணை உள்ளம் கொண்டவராக இருக்கிறாரோ அவருடைய கண்ணே கண், மற்றவருடைய கண் எல்லாமே என்னது, கண் இருந்தும் பிரயோஜனம் இல்லை, அது வெறும் புண்ணு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதில் எப்படி கேட்பாங்கன்னா, இது அடிக்கடி கேட்டிருக்காங்க, நல்லா பார்த்துக்கோங்க. கருணை உள்ளம் கொண்டவருடைய கண்ணே கண், மற்றவருடைய கண் எவ்வாறு இருக்கும் என்று வள்ளுவர் கூறுகிறார் என்று கேட்பாங்க. அப்படின்னா புண், மற்றவருடைய கண் என்னது புண், சரியா? மண்ணோடு இயைந்த மரத்தனையர் கண்ணோடு இணைந்து கண்ணோடாதவர். ஒருவருக்கு கண் இருந்தும் கூட அந்த கண்ணுக்குரிய அன்பும் இரக்கமும் இல்லாவிட்டால் அவர் மரத்துக்கு ஒப்பானவரே ஆவர். இதுவும் அடிக்கடி கேட்டிருக்கிறது தான். என்ன சொல்கிறாங்க, ஒருத்தருக்கு கண் இருக்குது, ஆனால் அந்த கண்ணில் அன்பும் இரக்கமும் இல்லை ஒரு மனுஷனுக்கு அப்படின்னா அவன் மரத்துக்கு, ஒரு மரத்துக்கு எந்த உணர்ச்சியும் இல்லையா இல்லையா, அந்த மாதிரி அந்த மரத்துக்கு அவன் ஒப்பானவர் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்கிறாரு. இது அடிக்கடி கேட்பாங்க. எப்படி கேட்பாங்கன்னா, கண்ணுக்குரிய அன்பும் இரக்கமும் ஒருவனிடத்தில் இல்லாவிடில் அவனை வள்ளுவர் எதற்கு நிகராக ஒப்பிட்டு கூறுகிறார் அப்படின்னா மரத்துக்கு நிகராக ஒப்பிட்டு கூறுகிறார். கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல். கருணை மனம் கொண்டவருக்கு இருப்பதே கண்கள் எனப்படும். கருணையற்றோர் கண்கள் கருணையற்றோர் கண்ணற்றோர் எனப்படுவர். அதாவது யாருக்கெல்லாம் கருணை மனம் இருக்குதோ, மனசில் கருணை இருக்குதோ அவங்களுக்கு இருக்கிறது பேர் தான் கண்கள் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்கிறாங்க. அந்த கருணை யாருக்கெல்லாம் இல்லையோ அவங்களுக்கெல்லாம் கண்ணே கிடையாது, அவங்கெல்லாம் கண்ணற்றவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்து உலகு. கடமை தவறாமையிலும் கருணை பொழிவதிலும் முதன்மையாக இருப்போருக்கு இந்த உலகமே உரிமையுடையதாகும். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கருமம் சிதையாமல், கருமம்னா ஒரு செயல், சிதையாமல்னா கெடாமல், வல்லார்னா வலிமையுடையவர். யார் ஒருவர் தன்னுடைய கடமையை தவறாமல் செய்கிறாரோ, கருணை மற்றவங்கள்ட்ட கருணை காட்டுறதுல முதன்மையாக இருக்காரோ அவருக்கு இந்த உலகமே உரிமையுடையதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் எப்படி கேட்பாங்கன்னா, கடமை தவறாமையிலும் கருணை பொழிவதிலும் முதன்மையாக இருப்பவருக்கு எது உரிமையுடையதாகும் அப்படின்னா உலகம் உரிமையுடையதாகும். பொறுத்தாற்றும் பண்பிலார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. அழிக்க நினைத்திடும் இயல்புடையவிடத்திலும் பொறுமை காட்டுவது மிக உயர்ந்த பண்பாகும். என்ன சொல்கிறாங்க, இப்போ நம்மளை ஒருத்தர் அழிக்க நினைக்கிறாங்க, அவங்கக்கிட்டையுமே நம்ம பொறுமையை காட்டணும் அப்படின்னா அதுதான் மிக உயர்ந்த பண்பு அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்கிறாங்க. ஸோ இதில் உங்களுக்கு எப்படி கேட்பாங்கன்னா, அழிக்க நினைத்திடும் தன்னை அழிக்க நினைத்திடும் இயல்புடையவிடத்திலும் டேஸ் காட்டுவது மிக உயர்ந்த பண்பு என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா பொறுமை காட்டுவது. ஓகேவா, நல்லா பார்த்துக்கோங்க. பெயக்கண்டும் நஞ்சுண் டமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். கருணை உள்ளமும் பண்பாடும் உள்ளவர்கள் தம்முடன் பழகியவர்கள் நஞ்சு கொடுத்தாலும் அதை அருந்தி களிப்படைவார்கள். என்ன சொல்கிறாங்க, கருணை உள்ளத்தில் கருணையும் பண்பாடும் உடையவர்கள் தான் நெருங்கி பழகியவர்கள், தன்னுடைய நெருங்கிய நண்பர்கள் தமக்கு நஞ்சையே கொடுத்தாலும் பரவாயில்ல என் நண்பன் தானே குடிச்சிருக்கான் அப்படின்னு சந்தோஷத்தோட அதை என்ன செய்வாங்களாம், குடிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நஞ்சுனா விடம், இந்த குறள் அடிக்கடி கேட்டிருக்காங்க, நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ என்ன சொல்கிறாங்க, கருணை உள்ளமும் பண்பாடும் உள்ளவங்க என்ன செய்வாங்க, தான் பழகியவர்கள் தனக்கு விஷத்தையே கொடுத்தாலும் கூட அதை மகிழ்ச்சியோட அருந்துவார்கள் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்கிறாங்க. இதில் ஒரு 4-5 குறளில் உள்ள இது வந்து அடிக்கடி கேட்டிருக்கதான். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அண்ட் லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸும் எனக்கான ஒவ்வொரு சப்போர்ட். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் அடுத்தடுத்த வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு தவறாமல் கிடைக்கும்.